தேடி அருள வந்தான் தேவி திருவேத வல்லி முகந்தான். தேவதேவன் திருவல்லிக்கேணிக்கரை நாடித்தவமுறும் பார்க்கவ முனிக்காக நல்ல திருவேதவல்லி தனக்காக பாடிப்பரவும் தாண்டர் பக்தி தனக்காக பக்தி இல்லாதவரை சுத்தி வளைத்தாக. பக்குவமான மனதறிந்தாறு கணம் பாத மலரினையும் காதலுறவாக அண்ணார பற்றிய தவ நிலையது முனம் ஒண்ணாத நிலை பெறும் புண்ணியம் தனக்காக. கள்ளமறியாத தன்னை காட்டிக் காடுக்க வந்த காண முனி நாரதரை காண வந்தானா. காதல் வலை விரித்து கத்து மாட்டையும் வைத்து கட்டி பிடித்தானவனை காண வந்தானா. பிள்ளைக்கரி முகத்தன் பெற்றவன் பித்தானான் பெண்ணை கண்டழைக்கவும் காண வந்தானா. தேவாதி தேவன் தள்ளிய சிங்கன் தேடி தேடி இந்த திருத்தலம் காண திரைக்கடவிடை முனமலைந்தது பேயாக சிகர வந்த ரந்தனை சுமந்தது பேயாக அரணைய அமரரும் பணிந்தது பேயாக அத்தனையும் விட்டு இங்கு அந்தரங்கமாக. தேடி தேடி நாடி தவமும் பார்க்கவ முனிக்காக நல்ல திருவேதவல்லி தனக்காக பாடிப்பரமும் தாண்டர் பக்தி தனக்காக பக்தி இல்லாதவரை சுத்தி வளைத்தாக. பக்குவமான மனதறிந்தாறு கணம் பாத மலரினையும் காதலிரவாக பண்ணார பற்றிய தவ நிலது முனம் ஒண்ணாத நிலை பெறும் புண்ணியன் தனக்காக. கள்ளமறியாத தன்னை காட்டிக் காடுக்க வந்த காண முனி நாரதரை காண வந்தானா. காதல் வலை விரித்து கத்து மாட்டையும் வைத்து கட்டி பிடித்தானவனை காண வந்தானா. பிள்ளைக்கரி முகத்தன் பெற்றவன் பித்தானான் பெண்ணை கண்டழைக்கவும் காண வந்தானா. தேவாதி தேவன் தெளிய சிங்கன் தேடி தேடி இந்த திருத்தலம் காண திரைக்கடவிடை முனமலைந்தது பேயாக சிகரமந்தரந்தனை சுமந்தது பேயாக அரணைய அமரரும் பணிந்தது பேயாக அத்தனையும் விட்டு இங்கு அந்தரங்கமாக.
தேவாதி தேவன் தெள்ளிய சிங்கம் தேடி தேடி இந்த திருத்தலம் காண திரைக்கடவிடை முனம் அலைந்தது பேயாக சிகரமந்தரந்தனை சுமந்தது பேயாக அரணையன் அமரரும் பணிந்தது பேயாக அத்தனையும் விட்டு இங்கு அந்தரங்கமாக அத்தனையும் விட்டு இங்கு அந்தரங்கமாக அத்தனையும் விட்டு இங்கு அந்தரங்கமாக தேடி பெரு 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 பெரு. தேவாதி தேவன் தெள்ளிய சிங்கம் தேடி தேடி இந்த திருத்தலம் காண திரைக்கடவிடை முனம் அலைந்தது பேயாக சிகரமந்தரந்தனை சுமந்தது பேயாக அரணையன் அமரரும் பணிந்தது பேயாக அத்தனையும் விட்டு இங்கு அந்தரங்கமாக தேடி.